Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்ச்சையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இந்த ஈஷா யோகா மையத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை அப்படின்றது தான். அதில் வந்து இப்போ ஒரு 2 பெண்கள் காணவில்லைங்கிற மாதிரியான ஆட்கொணர்வு மனு வந்து ஒரு அப்பா போயிட்டு கொடுக்குறாருங்கிற ஒரு விஷயத்த வந்து பார்க்குறோம். அதை வந்து இப்போ உச்சநீதிமன்றத்துலேயும் உயர்நீதிமன்றத்துலேயும் இந்த வழக்கு போகுதுங்கிறத பார்க்குறோம். இப்போ இது ரெண்டுத்துலேயும் வந்து ஒரு முரண் இருக்குது. உச்சநீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக உயர்நீதிமன்றம் ஒன்று சொல்கிறாங்கங்கிற மாதிரியான இருக்குது. இங்கே உயர்நீதிமன்றம் வந்து நீங்கள் போயிட்டு ஆய்வுலாம் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சோதனைலாம் நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா காவலர்கள்லாம் அங்கே போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் சொல்கிறது பார்க்க முடியுது. நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க?
இதுக்கு வந்து நம்ம அடிப்படையான நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்ம தேச தந்தை காந்தியடிகள் அவர் பேசும்போது சொல்றாரு, நான் என்னுடைய மதத்துக்காக உயிரையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், ஆனால் அரசியலில் வந்து அதை நான் கொண்டு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றார். ஏன் அவர் அந்த மாதிரி பேசினார் அப்படின்றது அந்த நேரத்தில் நமக்கு புரியாமல் இருக்கலாம். இப்போ யோசிச்சு பாருங்க, உயர் நீதிமன்றம் ஒன்று சொல்லுது, உச்ச நீதிமன்றம் ஒன்று சொல்லுதுன்னா அப்போது சட்டங்கள் இங்கே உயர் நீதிமன்றத்துக்கு வேற, உச்ச நீதிமன்றத்துக்கு வேறையா? எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். அப்போ உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறவங்க யாரு? அவங்களுக்கும் Jaggi Vasudev அல்லது அந்த இது மையத்துக்கும் ஈஷா மையத்துக்கும் என்ன தொடர்பு? அவங்களுக்கு என்ன அங்கே வேலை பார்க்குது? எதை வச்சு அவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத அடிப்படை தான். அப்போது பொது விஷயங்களில் அரசியலில் மதங்கள் வந்து கலக்கக்கூடாது அப்படின்னு காந்தியடிகள் நினச்சது எவ்வளவு சத்தியமான உண்மை அப்படின்றத இப்போதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கடைசி மனிதன் இருப்பான் இல்லையா, அவன் கண்ணீருக்கான ஆறுதல் அப்படின்னு ஒரு இடம் சொல்லப்பட்டது. அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். அந்த இடத்துல போனால் நம்ம வந்துட்டு யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்முடைய துன்பத்தை வந்து சொல்லிக்கலாம், கடவுள்கிட்ட சொல்லி அழுதுக்கலாம், அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட நம்பிக்கையை இவங்க எல்லாரும் பணமாக மாற்றிருக்கிறாங்க அப்படின்ற இடத்துல தான் இந்த பிரச்சனை தொடங்குது. இப்போ எங்கேயோ இருந்து வந்த ஒருத்தர் தமிழ்நாட்டில் தமிழன் ஆள்றானா, தமிழன் வீழ்ந்தானா, இவன்லாம் ஆள்றவன்லாம் தமிழனா, இப்படி நிறைய சர்ச்சைகள் சொல்கிறாங்க இல்லையா. இப்போ வந்து இங்கே வந்து ஒரு ஈஷா மையம்னு நடத்தக்கூடிய இவர் யார்? இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவரா, தமிழ்நாட்டுடைய பிரஜையா? எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த கோயம்புத்தூர்ல ஒரு பகுதியை வந்துட்டு ஒரு பகுதியா ஒரு காட்டையே வளைச்சி போட்டார்னா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நமக்கு இங்க கூவம் மாதிரியான பகுதிகளில் அதுக்கு பக்கத்துல சாதாரணமாக ஒன்றுத்துக்கும் இல்லாத மனிதர்கள், ஒரு சாதாரண மனிதர்கள் அங்கே வந்து குடிசை வீடு கட்டிட்டு இருந்தாலே அதையெல்லாம் நம்ம வந்து அப்புறப்படுத்துகிறோம். அழகியல் சென்னை, எழில்மிகு சென்னை, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளில் பார்க்குறோம். இந்த G20 மாநாடு நடந்தப்போ இதில் டெல்லியில் சேரி பகுதிகளை எல்லாம் பச்சை துணியை போட்டு மூடி வச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி ஒரு சாதாரண மனிதர்களுக்கு இவ்வளோ அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இந்த அரசு ஒரு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காட்டை யாரோ ஒருத்தருக்கு தாரவாத்து கொடுக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? அந்த மாதிரி அரசியல் செல்வாக்கு இல்லைன்னா அந்த இடத்த வந்து அவரால் வளைச்சி போட முடியுமா? அவ்வளோ காடுகள் நிறைந்த ஒரு பகுதியை அந்த காட்டையெல்லாம் அடிச்சு அழிச்சு இன்னைக்கு வந்துட்டு ஒரு கட்டடங்களை எல்லாம் நீங்க கட்டியிருக்கீங்களே, இதுக்கு முறையான அனுமதி இருக்கா? இல்லையே. பூவுலகின் நண்பர்கள்லாம் எத்தனையோ தடவை வந்து குரல் கொடுத்தாச்சு. நம்ம கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னாலே நல்லா சிலு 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 சிலுன்னு இருக்கக்கூடிய பகுதி. இன்னைக்கு நம்ம சென்னையில இந்த அளவுக்கு வந்து ஒரு வெப்பத்தை அனுபவிக்கிறோம். கோயம்புத்தூர்ல போனீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. ஆனா அங்கேயே இன்னைக்கு வெப்ப அலைகள் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி காடுகள் வந்து அழிக்கப்பட்டது மிக முக்கியமான ஒரு காரணம். அதை எந்த பேர்ல கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்துல யார் வந்திருக்கிறாங்க அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு அடித்தட்டு மக்கள் வந்திருக்கிறாங்கன்னு கேட்டா இல்லை. அந்த மக்களை எல்லாம் அடிச்சு ஒலையில போட மாதிரி போட்டுட்டு ஒரு ஐடியில வேலை பார்க்குறவங்க, நல்ல ஒரு லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறவங்க இங்கே வந்து சேர்ந்துருக்குறாங்க. அவங்க தங்க இருக்கக்கூடிய அந்த இடத்த பார்த்தா 5 ஸ்டார் ஹோட்டல், 3 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கக்கூடிய அறைகள் மாதிரி இருக்கான். அந்த அளவுக்கு நீங்கள் வசதி செஞ்சு கொடுத்துருக்கீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து எவ்வளோ கட்டணத்தை வசூல் பண்ணுறீங்க? நீங்கள் வந்துட்டு ஆறுதல் கொடுக்குறோம், நாங்கள் வந்துட்டு யோகா வந்து கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்றீங்க. எத்தனை இடங்கள்ல இலவசமாக யோகா கற்றுத்தரப்படும் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? அங்கெல்லாம் இது வரைக்கும் ஜனங்க குவிஞ்சிருக்காங்களா? அப்போ இந்த இடத்துல மட்டும் ஏன் குவியறாங்க? குவியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்போ ஏதோ ஒன்று அங்கே வித்தியாசமா நடக்குது. அந்த வித்தியாசம் என்ன? ஒரு பக்கம் சொல்றாங்க மூளை சலவை, பலவீனமா இருக்கிறாங்க இல்லையா? அதாவது இன்னைக்கெல்லாம் நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது ஒரு தோல்வி அப்படின்னு சொன்னா அதை எதிர்த்து நில்லுப்பா அப்படின்னு நம்ம வளர்க்கறது இல்லை. அப்படியா, நான் பாத்துக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் நானே செஞ்சு கொடுக்குறேன், நான் பார்க்காத ஒரு உலகத்தை, நான் பார்க்காத ஒரு வாழ்க்கையை உனக்கு வந்து நான் அமைச்சு தரேன் அப்படின்னு பெற்றோர்கள்லாம் இன்னைக்கு உறுதி எடுத்துட்டு கிளம்புறாங்க. நல்ல விஷயம்தான். ஆனா அவங்கள தோல்வியே இல்லாம நீங்க வளர்த்தீங்கன்னா கடைசியா எங்க கொண்டு போய் விடும்னா, ஒண்ணு தற்கொலையில கொண்டு போய் விடும், இல்ல தீய பழக்கங்கள்ல கொண்டு போய் விடும், இல்லாட்டி இந்த மாதிரி யாரோ ஒரு சாமியார் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே போய் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய நிலைமையை தான் நம்ம பார்க்குறோம். அதுல ஒருத்தராகத்தான் இந்த மாதிரியான மக்கள் போய் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா மூளை செலவு பண்றாங்க. வெளியில இந்த அளவுக்கு துன்பம், இங்க பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், உங்களுக்குள்ளேயே கடவுள் இருக்காரு, அந்த கடவுள் வந்து நேரடியா வந்தா எப்படி இருப்பாருன்னா Jaggi Vasudev மாதிரியே இருப்பாரு. யோகி சிவா நம்முடைய சிவபெருமானுக்கு வந்துட்டு உருவம் வைக்கிறேன், சிலை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு உருவத்தை காட்டி கடைசியில் அவருடைய நெத்தியில வந்து நாமத்தை போட்டாங்க. எல்லாருக்கும் மக்களுக்கு தான் நாமத்தை போட்டாங்கன்னு பார்த்தா கடவுளுக்கே இவர் வந்து நாமத்தை போட்டார். அந்த மாதிரி நாமத்தை போட்டுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு சிவராத்திரி முழுக்க இரவு முழுக்க இவ்வளோ வயசான ஒருவரால தொடர்ச்சியாக ஆட முடியுதுன்னா என்ன காரணம்? நம்மளாலேயே முடியலங்க. ஒரு 4 படி சேர்ந்த மாதிரி ஏறணும் அப்படின்னாலே மேல் மூச்சு வாங்குது, கீழ் மூச்சு வாங்குது. ஆனால் இத்தனை வயசு கடந்ததுக்கு அப்புறமா இரவு முழுக்க ஒருத்தரால சிவராத்திரியில ஆட முடியுதுன்னா அப்போ அவர் என்ன சாப்பிட்ருக்காரு? அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த அளவுக்கு உத்வேகத்தோட இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? தீர்த்தத்துல எல்லாம் அங்க சுவாமிக்கு வந்துட்டு படைச்சிட்டு தீர்த்தம் கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. அந்த தீர்த்தத்துல போதை மருந்து கலந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வருது. அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்துல இந்த மாதிரி கலந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வருது. அப்போ தொடர்ச்சியாக இந்த போதையை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அது நமக்கு இங்கேருந்து வெளியில போனா கிடைக்காது அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்குனதுக்கு அப்புறமா அங்கேருந்து யாராவது வெளியில வருவாங்களா? நம்ம எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான். நான் இந்த வேலைக்கு போறேன்னா அங்க என்னை யாரும் எதுவும் கேள்வி கேட்கலையா, எனக்கு பாட்டுக்கு சம்பளம் வருதா, எந்த பிரச்சனையும் இல்லையா, அங்கேயே இருந்துக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய மக்கள் இப்போ எனக்கு இங்க ஒரு சுகம் கிடைக்குது இல்லையா, இந்த தீர்த்தத்தை குடிக்கும்போது எங்கேயோ மேல பறக்கிற மாதிரியே இருக்கே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கவலைகள் எதுவுமே நம்மளை வந்து தொடலையே, அப்படின்னா நம்ம ஏன் இங்க விட்டு வெளியே போகணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. சில பேர் என்ன நடக்குதுன்னா அது கொஞ்ச நாள் பழகுனதுக்கு அப்புறமா ஐயோ நம்ம இயல்பு இது இல்லையே, நம்ம எங்க இருக்க வேண்டிய ஆளு இங்க இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி மாறும் பொழுதுதான் அந்த மாதிரியான நபர்கள் காணாம போயிடுறாங்க. காணாம போகிறதில்ல, காணாம காணாம அடிக்கிறாங்க. அப்போ அவங்க எங்க போறாங்க, எங்கேயோ ஓடுறாங்க, ஏதோ ஓடியாடுறாங்க அப்படின்னு பார்த்தா திடீர்னு தூக்கு மாட்டிட்டு தொங்குறாங்க. திடீர்னு ஒரு இதுல கிணத்துக்குள்ள அப்படியே பொணமா மிதக்குறாங்க. எப்படிங்க மிதக்க முடியும்? ஒரு ஆன்மீகத்துல இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தினுடைய முக்கியமான கோட்பாடு என்ன? எல்லாத்தையும் இயக்குபவன் கடவுள்தான். அப்போ உன்னுடைய உயிரை வந்து நீ போய் தற்கொலை பண்ணிக்கிற அப்படின்னு சொன்னா அப்ப கடவுள் கொள்கைக்கு எதிரானது இல்லையா? அப்ப எப்படி அவங்க தற்கொலை பண்ணிப்பாங்க? அப்ப தற்கொலைக்கு தூண்டி இருக்கிறாங்க அல்லது கொலை செய்து அதை தற்கொலை என்று மாற்றி இருக்கிறார்கள். இதுதான் நடந்திருக்கணும். இப்படித்தான் அந்த இடத்துல ஒன்னொன்னா நடந்திருக்கு. ஒரு பெரிய இடத்துல என்ன நடக்குது அப்படின்னே வெளியில வந்து தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்த்துக்க முடியும்? அந்த அளவுக்கு அங்க பொருள் வசதி இருக்கு, பண வசதி, அந்த அளவுக்கு அங்க அரசியல் வசதி இருக்கு, அந்த அளவுக்கு அங்க அதிகாரிகளினுடைய தொடர்பு இருக்கு. இதனால தான் அவரை இப்படிப்பட்ட ஒருத்தரை அவர் வந்துட்டு சத்குரு அப்படின்னு சொல்றாராம்.
எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துலயாவது கடவுளுக்கு நிகராக ஒரு மனிதன் வந்து உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை உடையவன் கடவுளுக்கு நிகராக தன்னை சொல்லிப்பானா அப்படின்னு கேட்டா ஒரு நாளும் சொல்லிக்கவே மாட்டான். அப்போ இவர் வந்து தன்னை ஜெகத்குருன்னு சொல்லிக்கிறாரு, சத்குரு அப்படின்னு சொல்லிக்கிறார்னா அப்போ இவர் உண்மையிலேயே சத்குரு தானா அப்படின்ற ஒரு கேள்வியை எல்லாரும் ஒரு தடவை நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு வந்து எங்கேயாவது போயிட்டு நமக்கு ஏதாவது ஒரு பித்தம் தெளிஞ்சிடாதா, எத்தையாவது தின்னு பித்தம் தெளியாதா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நோக்கி போறீங்களே, கொஞ்சமாவது இந்த சமுதாயத்தை நினைச்சு பார்த்தீங்களா? இந்த சமுதாயத்துல எத்தனை பேர் வந்து இரவுல சாப்பாடு இல்லாம போய் படுக்கிறான், எத்தனை பேர் வந்து மழை காலங்கள்ல ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாம பாலத்துக்கு கீழே போய் உட்கார்ந்துருக்கிறான். அவங்கள பத்தி எல்லாம் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி சத்குரு, ஜெகத்குரு, லோககுரு இந்த மாதிரி எல்லாம் கிளம்புவாங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனிதர்கள் வந்துட்டு ரொம்ப பலவீனப்பட்டு இருக்கிறது, இவங்களுக்கு வந்துட்டு கல்லா கட்டுற மாதிரி இருக்கு. அதனால இனிமேலாவது இந்த அளவுக்கு நீதிமன்றங்கள் தலையிட்டதுக்கு அப்புறமாவது மனசாட்சி இருக்கிறவங்க கொஞ்சம் நியாயத்தோட நடந்துக்கணும் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ இங்கே வந்து கோயம்புத்தூருக்கு வெளிநாடுகள்ல இருந்து, வெளி மாநிலங்கள்ல இருந்து, இப்போ தமிழ்நாட்டிலே மற்ற மாநிலங்கள்ல இருந்து கூட நிறைய பேர் படையெடுத்து அங்கே போகிறத பார்க்குறோம். இது இப்போ ஏதோ அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு. அது என்னத்தான் ஆரம்ப காலத்தில் காடெல்லாம் அழிச்சிட்டாங்க, யானைகள் வரக்கூடிய பாதையெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருந்ததுன்றதை பார்க்குறோம். இன்னுமே இப்போ கவர்மெண்ட்டாக சரி, இல்லை இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமுமே கூட அதன் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதான் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அந்த மாதிரி இந்த சிந்தனை இருக்கிறவங்க, அங்க போயிட்டு வர்றவங்க, இவங்க வந்து அதிகரிச்சுட்டாங்க. ஒன்றும் வேணாம், கொஞ்ச நாள் முன்னாடி வடக்குப்பட்ட ராமசாமி அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதுல நடித்தவர் வந்துட்டு நடிகர் சந்தானம். நடிகர் சந்தானத்தை வந்து நகைச்சுவை நடிகராக நம்ம ரொம்ப கொண்டாடி இருக்கிறோம். அவருடைய வசனங்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம ஆராதிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நபர் ஈஷா மையத்துக்கு போயிட்டு வந்துட்டு இந்த படத்துல நடிக்கும் பொழுது அவர் பேசக்கூடிய வசனங்கள் எப்படி இருந்தது? அருவருப்பா இல்ல? என்ன பேசுறாரு? கோவில்கள் வந்து இந்து சமய, அதாவது அரசாங்கம் எடுத்துடக்கூடாது. அந்த படத்தினுடைய காட்சியமைப்பே அதுதான். கோவில்கள் ஒரு தனியார்கிட்ட, தனி நபர்கிட்ட இருக்கக்கூடிய கோவில், அங்க நல்ல வருமானம் வருது. அந்த கோவிலை வந்துட்டு நல்ல வருமானம் வருது அப்படின்னால அரசாங்கம் வந்து கைப்பற்ற நினைக்குது. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாரும் மேலதிகாரி, கீழ் அதிகாரி, அடிநிலை தொண்டன், இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்துட்டு அது பரவலாக போகும். அந்த மாதிரியான ஒரு கருத்தை விதைக்கக்கூடியதாக அந்த படம் இருக்கு. அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது யாருடைய கோட்பாடு அப்படின்னு கேட்டா Jaggi Vasudev அவர்கள் தான். அவங்க என்ன சொல்றாங்க, அதாவது இந்த கோவில்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து அடிமை தலையிலிருந்து, யாருடைய அடிமை தலைன்னு கேட்டால் அரசினுடைய அடிமை தலையிலிருந்து கோவில்கள் விடுதலை பெற வேண்டும். அப்போ யார் கையில வரணும்? இந்த மாதிரி காட்டெல்லாம் அழிச்சிட்டு நான் தான் வந்துட்டு கடவுள்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ புரியுது இல்லையா? அப்போ அந்த இடத்துக்கு யார் போறாங்க? அரசு அதிகாரிகள் போறாங்க. அடுத்தது அரசியல் தலைவர்கள் போறாங்க. அவ்வளோ ஏன் நம்ம பிரதமரே அங்க போய் இது என்னது அந்த சிவராத்திரியை கொண்டாடினது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோமே. அப்போ பிரதமரே அங்க வந்துட்டு உடந்தையா இருக்கும் பொழுது நீங்க எப்படி கையை வைப்பீங்க? யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு என்ன வந்துட்டு ஒரு தூண்டுதலா இருக்கும்? அங்க போய் கையை வச்சிங்கன்னா நியாயம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை கொஞ்சமாவது இருக்குமா? அப்போ எல்லாருடைய தொடர்பும் எல்லா அதிகாரிகளினுடைய ஆதரவும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எப்படி வந்து எங்க தொடங்கி எங்க முடிக்கிறது? தொட்ட இடத்துலயே அது ஒண்ணுமே கிடையாதுங்க, தப்பா. இப்போ இன்னைக்கு கூட என்ன சொல்றாங்க, சத்குரு அவர்களினுடைய பேருக்கு அவப்பெயரை உண்டாக்குறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களாம். அவப்பெயரை தனியாவா உண்டாக்கணும்? அதான் ஏற்கனவே உண்டாக்கிட்டீங்களே. எத்தனை பெண்கள், அந்த பெண்களை எல்லாம் வந்து மொட்டை அடிச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கார். ஆனா நீதிமன்றம் என்ன கேட்டுச்சு? ஊர்ல இருக்கிற பெண்களை எல்லாம், வயசு பசங்களை எல்லாம் மொட்டை அடிச்சு நீங்க சன்னியாசி ஆக்கியிருக்கீங்களே, உங்களுடைய மகளை நீங்க ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்க? எவ்வளவு முக்கியமான கேள்வி. இனிமேலாவது இந்த சமூகம் திருந்துமா? இப்படி வந்து நீதிமன்றத்துல இருந்து ஒரு கேள்வி வந்ததுக்கு அப்புறமாவது சமூகம் என்ன நினைச்சு பார்க்கணும்? ஐயோ, இந்த மாதிரி நம்ம போய் சேரலாமா, ஆன்மீகம் அப்படின்ற பேர்ல நம்மளை நாமளே வந்துட்டு போய் ஒப்பு கொடுக்கலாமா அப்படின்றது இனிமேலாவது யோசிச்சு பார்க்கணும். யோசிங்க, நம்ம திராவிடம் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மண்ணில் கணவன் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணை மொட்டை அடிச்சு அவளுக்கு வந்து அந்த காவி மாதிரியான அல்லது வெள்ளை புடவையை கொடுத்து வீட்டுக்கு மூலையில எங்கேயோ போய் யார் கண்ணுக்கும் பற்றக்கூடாது அப்படின்னு வச்சோம். அது இன்னைக்கு நவீன காலத்துல என்னவா வந்திருக்கு? சாமியார்னு வந்திருக்கு. மொட்டை அடிப்பாங்களாம், அந்த பெண்களுக்கு வந்துட்டு காவி புடவையோ அல்லது வந்து வெள்ளை புடவையோ கொடுப்பாங்களாம். இவங்க வந்துட்டு உப்பு கூட போட்டுக்காம சாப்பிடுவாங்களாம். யாருக்கு இதை நடத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? ஆனா தீர்த்தத்துல வந்துட்டு போதையை கலந்து கொடுப்பாங்களாம், பிரசாதத்துல வந்து போதையை கலந்து கொடுப்பாங்களாம். அப்போ யாரை ஏமாத்துறதுக்காக இந்த வேலை நடந்துட்டு இருக்கு? யாருடைய பேக்கெட்டை வந்து நிரப்புறதுக்காக இந்த வேலைகள்லாம் நடந்திருக்கு? அப்போ இது வரைக்கும் கூட யாருமே குரல் கொடுக்காட்டி அப்புறம் என்ன இந்த நாட்டுல என்ன இருக்கு? சட்டம் இருக்கா? ஒழுங்கு இருக்கா? சீரி இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்போ யாருக்கு பாதுகாப்பான அரசாங்கமாக இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நாடு எதுக்கு? இப்போ இவர் வந்துட்டு இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய பரப்பளவுல இங்க மட்டும் இல்லை, வெளிநாடுகள்ல கூட கிளை பரப்பியிருக்கார். அங்க என்ன கொடுமைன்னா, அவங்க யாருக்காவது அந்த நிலத்தை விற்கிறாங்கன்னா யார் வாங்கினாங்களோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த நிலம் இங்கேயே வந்துருமா. இந்த மாதிரி மோச வேலைகளோட இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவர் கடைசியா செத்ததுக்கு அப்புறமா இந்த பணத்தை எல்லாம் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. அப்ப யார் மேல அவர் வந்து போட்டு வச்சிருக்காரு? இது இவர் இந்த ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு எது காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. என்னன்னா, தன்னுடைய சொந்த மனைவியே கொலை செய்ததாக சொல்லப்படுது. அந்த கேஸ்ல இருந்து தன்னை தப்பிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா ஆன்மீகம் அப்படின்ற ஒண்ணை வந்து எடுத்துக்கிறார். அப்போ எல்லா களவாடித்தனமும் பண்ணிட்டு எல்லா மொள்ளமாரித்தனமும் பண்ணிட்டு கடைசியா எங்க வந்து நிப்பீங்க அப்படின்னா ஆன்மீகம். அப்படி ஆன்மீகத்துல நின்றுட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பெரிய யோகி போலவும் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகள் அவங்க வந்து அதை கேட்டுட்டு ஆடாடா அப்பா இப்படி யாராவது பேசியிருக்காங்களா, இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு வந்து புறப்பட்டு வராங்க.
இந்த மாதிரி இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? இன்னும் அந்த கேஸ் கூட சரியா மூடப்படலை. இவங்க வந்து தன்னுடைய பணபலத்தால் இது எல்லாத்தையும் அப்படியே தள்ளி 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 போட்டுக்கிட்டே வராங்க. அப்போ இவங்க யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க? இவங்களுக்கு வந்துட்டு பணம் சேர்ப்பதற்கான ஒரு இடமாகத்தான் இந்த ஆன்மீகம் அப்படின்றது இருக்கு. பராசக்தியில வரும் பாருங்க வசனம். அந்த வசனம் இன்னைக்கு வரைக்கும் உயிர்ப்போடையே இருக்கு. அந்த வசனத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மீறவே முடியல. அந்த அளவுக்கு வந்து இங்க அட்டூழியங்கள் நடந்துகிட்டே இருக்கு. காட்டை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு இடத்துல இவ்வளவு சீர்கேடையும் பண்ணிட்டு கடைசியில என்ன கொள்கையை சொல்றாங்க? இது மாதிரி ஊர் முழுக்க நாடு முழுக்க இத்தனை மரங்களை நடணும் அப்படின்னு ஒரு இது வந்து ஒரு கோட்பாடை வந்து எடுத்துக்கிட்டு போறாங்க. பண்றதையெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூசணிக்காய் போற இடம் தெரியாது, கடுகு போற இடத்துக்கு தடி எடுத்துட்டு வருவாங்கன்னு. இப்போ இவர் காட்டையே அழிச்சிட்டாரு, அதை எங்க கேட்டுடுவாங்களோ அப்படின்றதுக்காக ஊர் முழுக்க நான் மரம் நடக்கூடிய ஒரு முன்னெடுப்பு செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே அறிவில்லாத மக்கள் அதையும் நம்புறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் இப்போ எதுக்கு படிப்புன்ற? ஒரு படிப்பு என்ன செய்யணும், எது சரி எது தப்பு அப்படின்ற ஒரு அறிவை வந்து உங்களுக்குள்ள கொடுக்கணும் இல்லையா? எத்தனை வேணாலும் பேசலாம், எதை வேணுமானாலும் சொல்லலாம், ஆனா அதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதுதான் அறிவு. அதைத்தான் வள்ளுவர் சொல்றார், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள், அதனுடைய உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் அறிவு. ஆனா படிச்சவங்க தான் அங்க போய் இருக்கிறாங்க, ஐடியில வேலை பார்க்குறவங்க அங்க போய் இருக்கிறாங்க, நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறவங்க அங்க போய் இருக்கிறாங்க, அரசியல் தலைவர்கள், அடுத்தது வந்து அரசு அதிகாரிகள், இவங்கெல்லாம் அங்க இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ படிப்பு உங்களுக்குள்ள என்ன கொண்டு வந்து சேர்த்திருக்கு? இந்த இடத்துக்கு எல்லா தலைவர்களும் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து சேர்றாங்க, நட்சத்திரங்கள் வந்து சேர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னே தெரியல. எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதை தாண்டி வாழ்வது என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில பிரச்சனையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்குமா வாழ்க்கை? போர் அடிக்காது. ஆனா ஒண்ணுமே இல்லை, காலையில எழுந்தோம், பல்ல தேய்ச்சோம், சாப்பிட்டோம், குளித்தோம், இப்படியே போயிட்டே இருந்து தூங்கினோம், மறுபடியும் எழுந்தோம், இப்படியே இருந்தா எப்படி இருக்கும்? வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யம் வேணும் அப்படின்னா சில பிரச்சனைகள் வரணும், சில சிக்கல் வரணும், அதை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி அதை பார்க்கணும். அப்படி ஒரு சவாலோடு கூடிய ஒரு வாழ்க்கை தான் அழகான வாழ்க்கை. அது புரியாம வந்துட்டு எனக்கு இப்படி இவ்வளோ கஷ்டம் வந்துடுச்சே, எனக்கு அவ்வளோ கஷ்டம் வந்துடுச்சே, நான் வந்துட்டு கடவுளை நோக்கி போறேன், நான் வந்துட்டு யோகாவை நோக்கி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான சாமியார்களை இந்த நாடு முழுக்க நம்ம பார்க்குறோம். அந்த பக்கம் பாருங்க, பதஞ்சலின்னு ஒருத்தர் வந்தாரா யோகி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அவர் பண்ணக்கூடிய அந்த யோகாசனம் எல்லாம் பார்த்தா, அப்பா இந்த வயசுக்கு எப்படிடா இப்படி பண்றாரு, தலைகீழ நிற்கிறாரு, அப்படி ஆடுறாரு, இப்படி ஆடுறாரு, எல்லாம் பண்ணிட்டு கடைசியில என்ன பண்றாங்க, அவங்களுடைய பொருட்களை வந்து விற்பனை செய்யறதுக்காக பிரம்மாண்டமான விளம்பரம். இதை மட்டும் நீங்க குடிச்சீங்கன்னா உங்களுக்கு சகல நோய்கள்ல இருந்து விடுதலை, இதை வந்து நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா கொரோனால இருந்து உங்களை காப்பாத்திடுவாங்க. கடைசியில அதை சாப்பிட்டுட்டு எத்தனை பேர் உயிரை விட்டாங்க அப்படின்றது தெரியும். இன்னைக்கு நீதிமன்றம் தலையிட்டு இந்த மாதிரி ஏன் நீங்க விளம்பரப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா, ஐயா சாமி நாங்க கையை தூக்கி ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறோம், பத்தாது, அது வந்து பேப்பர்ல வரணும், நீங்க விளம்பரப்படுத்தும் போது எப்படி விளம்பரப்படுத்துனீங்க அதை விட பெருசா மன்னிப்பு வந்து வரணும் அப்படின்னு அந்த அளவுக்கு சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபைனை போட்டு அதுக்கப்புறம் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரியான சாமியார்கள் உற்பத்தி ஆவதற்கு அரசே துணை இருப்பது என்பது ரொம்ப பெரிய ஒரு மானக்கேடு. இதை விட ஒரு அசிங்கத்தை வந்து இந்த நாட்டுக்கு யாருமே செய்ய முடியாது. அப்படி ஒரு நிலையிலிருந்து இன்னைக்காவது ஒரு பெற்றோர், ஒரு பேராசிரியராக இருக்கக்கூடிய ஒரு பெற்றோர் தன்னுடைய 2 மகள்களுக்காக இந்த மாதிரியான ஒரு சட்ட போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சட்ட போராட்டத்துக்கு நம்ம எல்லாரும் கை கொடுத்து அதை வந்துட்டு ஆதரிச்சு சரியான நீதி கிடைக்கிறதுக்கு நம்ம வழி செய்யணும். அதுக்கு மேலேயாவது இந்த மாதிரியான இந்த இத்தனை பேரை, பெண்களையோ அல்லது வந்து ஆண்களையோ யாரா இருந்தாலும் இந்த மாதிரி உள்ள கூப்பிட்டு அவங்கள வந்துட்டு ஒரு அடிமை போல நடத்துவது, அவங்கள வந்துட்டு ஒரு சாதாரண என்ன சொல்றது, ஒரு நாயை வந்து நடத்துவோம் இல்லையா, இப்படி பிஸ்கெட்டை கூப்பிட்டா அப்படி வரும், அப்புறம் அங்கே போய் உட்காருனா உட்காரும், அந்த மாதிரி நடத்தக்கூடிய இழிநிலையிலேருந்து ஒரு சுயமரியாதையும் தன்மானமும் இருக்கக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கு இந்த சட்ட போராட்டம் மிக முக்கியம். அதை எல்லாரும் நம்ம ஒன்னா ஒன்னா இருந்து எடுக்கணும், முன்னெடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப விரும்புகிறேன்.
இப்போ இந்த ஈஷா விவகாரம்ங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.